வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜி பரமேஷ். இன்னைக்கு நீங்க பார்க்க போற காணொளி
மறைந்த பத்மபூஷன் விருது பெற்ற கேப்டன் அவர்களின் இளைய மகன் சண்முக பாண்டியன் அவர்கள் நடித்து கொண்டிருக்கும் ஒரு புதிய படத்தோட அப்டேட்டை பற்றி தான் இந்த காணொளியில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. சண்முக பாண்டியன் அவர்கள் நடித்து கொண்டிருக்கும் புதிய படத்தை இயக்குனர் பொன்ராம் அவர்கள் டைரக்ஷன் பண்ணுறாரு. இந்த படத்தை பற்றி இப்போ ஒரு அப்டேட் வெளியாயிருக்கு. இந்த படத்தில் முதல் முறையாக ரவுடி கதாபாத்திரத்தில் சண்முக பாண்டியன் அவர்கள் நடிக்கிறாரு. இந்த படத்தில் சண்முக பாண்டியன் அவர்களுக்கு ஜோடியாக, அதாவது கதாநாயகியாக முதல் முறையாக வில்லுப்பாட்டுக்காரன் நாட்டாமை படத்தில் டீச்சராக நடித்த ராணி அவர்களின் மகள் தார்னிகா இந்த படத்தில் முதல் முறையாக கதாநாயகியாக அவங்க நடிக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த படம் காமெடி கலந்த ஒரு ஆக்ஷன் படமாக தான் இருக்கும் அப்படின்னு இந்த அப்டேட்டில் இந்த படத்தோட டீம் சொல்லியிருக்காங்க. இப்போது இயக்குனர் பொன்ராம் அவர்களுடைய டைரக்ஷனில் சண்முக பாண்டியன் அவர்கள் நடித்து கொண்டிருக்கும் படத்தோட நம்ம கொடுத்துருக்கிற அப்டேட் காணொலியை பற்றி நீங்கள் எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் எல்லாரும் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள்.
நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஜி பரமேஷின் கற்றது கையளவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.